வணக்கம் உறவுகளே, இது லியோனில் நாங்கள் அப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்த இடத்துல இந்த சத்தம் வந்து கடலுக்கு இருக்குது பாருங்கள். கடலுக்குள்ளே இருக்கிற சத்தம் தான் இது. இந்த சத்தம் வந்து இப்போ இங்கே பாருங்கள், இதுக்கு டூரிஸ்ட் பிளேஸில் வந்து போகிற இடம். நாங்கள் இன்றைக்கு வந்து சனம் இல்லை, கடலுக்குள்ளாம் இருக்குது இந்த சத்தம். இந்த இதில் நாங்கள் இந்த காணொலி எடுக்கிறோம் பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்கும். லியோனில் கடலுன்னு சொன்னால் ஒரு ஆறு, ஆற்றுக்குள்ளே சத்தம் வச்சுக்கிறாங்க பாருங்கள் எப்படியான்னு அந்த இடத்துல நிற்கிறோம். இப்போ லியோன் லியோனுக்கு போய்க்கான் இருக்கிற இடத்துல இது அது பார்த்துட்டு போனாங்க. நாங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து எடுப்போம்ன்றதுக்காக விட்டு நாங்கள் இப்போ திருப்பி கோயிலுக்கு போயிட்டு வந்து இந்த காணொலி எடுக்கிறோம். இந்த இந்த இது வந்து லியோன்லேருந்து எத்தனை கிலோமீட்டர் வந்துட்டு வந்தேன்? நூற்றி பத்து நூற்றி பத்து என்ன லியோன்லேருந்து இது நூற்றி பத்து கிலோமீட்டர் இந்த இடம் பாருங்க. சுற்றி காட்டணும் உங்களுக்கு. இந்த சத்தம் பெரிய சத்தம் கடலுக்குள்ளே அந்த இந்த ஆற்றுக்குள்ளே இருக்குது. பார்த்தீங்கன்னா இது சத்தம்னு சொல்ல மாட்டீங்க, ஒரு சேர்ச் தான் நான் நினைப்பாங்க. இது சேர்ச் மாடல்லாம் இது செய்யப்பட்டிருக்கு. ஆனால் சத்தம் இது வந்து ஒரு பெரிய சத்தம். அவங்க அந்த தாராவை பிடிக்க விளையாடுறாங்க பாருங்க. இது பழைய காலத்து பழைய காலத்து சத்துவாக தான் இருக்கணும். என்னென்னு சொன்னால் இந்த கல்லுகளை பாருங்கள், பாசி பிடிச்சி கண்ண காலத்தான் இது. ஆனால் அந்த வடிவாக இருக்குது பாருங்கள். இந்த சத்தவை பாருங்கள், மேலே எல்லாம் எவ்வளோ அழகாக இருக்கணும். அதுங்க பிடிச்சதை வச்சுக்கலாம். சுத்த வர ஆறு தான் ஓடுது பாருங்கள். கடல் ஆற்றுக்குள்ளே இந்த சத்தவை அந்த மாதிரி பெரிய சத்தம் தானே. அதுவும் ஆற்றுக்கு நம்மளோட கோட்டைக்கு இருக்கிற மாதிரி இருக்கு. யாழ்ப்பாணத்து கோட்டை மாதிரி இருக்குது. அந்த அகழி அகழி இருக்குது யாழ்ப்பாணத்து அகழிக்கு இருக்கிற கோட்டை மாதிரி தான் எனக்கு முதல் தோண்டிச்சது. அப்புறம் அவங்ககிட்ட கேட்கத்தான் சொன்னாங்க, அதில் எழுதியும் இருக்குது சத்தம் உண்டு. சத்தம் இது வந்து ஒரு ஆற்றுக்குள்ளேயே இந்த சத்தம் வச்சுருக்கிறாங்க. அதுக்குள்ளே அவங்க என்ன பள்ளம் ஒன்று வச்சுக்கிறாங்கன்னா அதை சுற்றி வாரதாமண்டா அதை காண இல்லாத தான் பார்க்குறோம். அந்த பள்ளத்தை அதை சுற்றி வாரது அது காண இல்லையா. நாங்கள் முன் பக்கம் போய் பார்ப்போம், அங்கே இருக்கோம். இங்கே பாருங்க, இதால் ஐயோ அப்படியே தண்ணி ஓடுது பாருங்க.
கிணறு மாதிரி இருக்கு.
கிணறு மாதிரி தான், கிணறு மாதிரி தண்ணி வந்து ஓடி பழைய காலத்துல இங்கே வந்து பார்க்குற அவங்களாக்களெல்லாம் இந்த இந்த சத்தவை பார்க்க வந்து நாங்கள் அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வந்த இடத்துல இந்த சத்தவையும் நாங்கள் பா பா பார்வையிட்டுருக்கோம். இந்த பார்வை இந்த உங்களுக்கு இந்த காணொலியே போ போடுறோம் பாருங்கள் முழுமையாக. எந்த பெரிய சத்தம் இவ்வளோ அழகாக இருக்குது. இனி பழைய காலத்து சத்தம், சாதாரணமான இப்போ கட்டின சத்தம் இப்படி வந்து நம்மளை இப்போ தண்ணிக்கே நான் கட்டுறாங்க. இருந்தாலும் இதை பாருங்கள் எவ்வளோ அழகாக எவ்வளோ பெரிய சத்தம் ஒன்று. சுத்தவரை நான் நடந்து வரேன் பாருங்கள், சுத்தவரை தண்ணி தான். இஞ்சால வாகனங்கள் போகுது, இஞ்சால ரோட்டு போகுது. இங்கே வரேன் நான் முதல்ல அங்கே நின்று அந்த சாரா எங்கே நிற்கிறேன் அப்படியே சுற்றிக்கணும் வரேன் பாருங்கள். அங்கே நிற்கிற அமுதாக்கள் அப்படியே ரவுண்டாக கட்டி விட்டுருக்குறாங்க. ரவுண்டாக கட்டி இந்த சத்தவை அப்படி அவ்வளோ அழகாக இருக்கணும். நாங்கள் இப்போ இந்த பயணம் வந்து பரிசில் தொடங்கி அப்படியே பரிசில் தொடங்கி லூட்ஸுக்கு போய் துளுசில் துளுசால வந்து அப்படியே லூட்ஸில் இருந்து லூட்ஸுக்கு போய் லூட்ஸில் இருந்து போர்தோ போய் போர்தோவிலேருந்து ஆகோசன் போய் ஆகோசன்லேருந்து இப்போ லியோனில் வந்து நிற்கிறோம். லியோன் லியோன் இப்படியே நாங்கள் அப்படியே அதோட சுற்றி சுற்றி எல்லா இடமும் எங்களை ஏறக்கூடிய இடங்களை பார்த்து பார்த்து நாங்கள் சும்மா எங்களை காணொலிகளையும் எடுத்து உங்களுக்கு போ நாங்களும் பார்த்துக்கணும், எங்களுக்கு ஒரு பண்ணாக இருக்கும். அதோட வராத ஆட்களுக்கு இந்த இடங்களுக்கு ஒரு பெற விரும்புகிற ஆட்களுக்காக இந்த காணொலிகளை போட்டு கொண்டிருக்கிறோம். பார்வையிட்டு விரும்புகிற நீங்கள் இந்த இடங்களை வந்து சேரலாம், வந்து பார்க்கலாம். பார்க்க வேண்டிய இடங்கள்லாம் நம்ம என்ன நல்ல இடங்கள்லாம் நாங்கள் போன இடமெல்லாம் பார்க்குற இடங்கள் நல்லா இருக்கும். இந்த பாருங்கள் இந்தியாண்ட எடுக்க சத்தம் பாருங்கள் எப்படி இருக்காங்க.
சுத்த வர கடலை, சுத்த வர குளம், ஆறுண்டு. நான் அப்போ தான் அங்கே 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 நின்னாங்க பார்த்தீங்களா? இப்போ பாருங்க, இந்த பெரிய சத்தம் உண்டு. இஞ்சால பாருங்க, இஞ்சால மரத்தை போட்டு அடுத்து இது அந்த மண்ணு நாட்கள் இருக்கு. அங்கால ஆறு இருக்குது பாருங்க, காட்டுறோம் உங்களுக்கு பாருங்க. எனக்கு இதை பார்க்க எங்களை யாழ்ப்பாணத்து கோட்டையோட ஞாபகம் தான் உடனே வந்தது. வேறு காரில் போய் பார்த்தேன்னு போய் நான் உடனே இதை வந்து பார்க்கணுமென்று ஆ ஆசையாக இருந்தேன். அப்போ நான் வந்த நோக்கம் கோயிலுக்கு, கோயிலை பார்த்துட்டு வந்து இந்த இடத்த பார்ப்போம்ன்றேன்னா அப்போ பார்த்த இடத்துல இது சத்து நல்லா இருக்கும். இந்த இந்த காட்சியை எடுத்துக்கணும். இங்கே பாருங்க, கல்லை கட்டி இப்படி தண்ணியை பிரித்து விட்டுருக்காங்க. அதுக்குள்ளே பாருங்க, ஒரு இது ஒன்று போகுது பாருங்க. கீழே அதை நான் அண்டர் கிரவுண்டுக்கையும் தண்ணி போய் அதுக்குள்ளாலே வர வரக்கூடிய மாதிரி செய்திருப்பாங்க. நாங்கள் உள்ளே போய் பார்க்க இல்லை செய்யல. இங்கே பாருங்க, இங்கே இதுதான் கோட்டை. கோட்டை என்பது சத்தம் முன் பக்கத்தில் வாசல் உள்ளுக்கு போய் இல்லாது. நான் இங்கே இருந்து உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டிக்கிட்டு இருக்கேன். நான் நடந்து வர அஞ்சாலெல்லாம் ரெஸ்டாரண்ட் இருக்குது. இந்த ரவுண்டு சுத்த வர ரவுண்ட் ரவுண்டாக போட்டுல ரவுண்டாக்கி வச்சுருக்கிறாங்க இந்த இதை சத்தம். இது வந்து தனியார்ட்டையோ அரசாங்கத்தோடயோ தெரியலை, எங்களுக்கு அது முழுமையாக தெரியலை. நான் வந்த இடத்துல இது அழகாக இருக்குன்ற நோக்கம். அடுத்தது இந்த சத்தம், பெரிய சத்தம். இது நான் முதல்ல நினச்சேன் சேச்சண்டான் என்னுடைய நோக்கம். அப்புறம் அதில் சத்தம்ன்றதான்
போறாங்க அப்படி அங்கால போவோம்.
இங்கே வர இந்த ஆறை சுற்றி தான் செய்திருக்கிறாங்க. அது இல்லாமல் சூப்பராக இருக்குமாங்க ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது.
குழம்பிட்டேன்.
வடிவே இல்லை.
இதில் நிற்கிறதை இதில் நிற்கிறத யாருன்னு சொல்லுங்க.
ஒரே கண்ணோடைய.
அப்போ வியாசன் மாதிரி இருக்குது. அங்கால நிற்கிறது கிருத்திகா, அங்கால நிற்கிற அமுதா, இங்கால நிற்கிற சந்திரன் போல இருக்கு. போய் போய் நில்லுங்க.
எப்படி அஞ்சு
அமுதா சந்திரன் பக்கத்தில் நிற்கின்றா.
சும்மா இருங்க.
Medium. Ça. Ah, vidéo.
Video, c'est bon, c'est bon.
Ah, vidéo.
அஞ்சோட சாஞ்சு முழுக்குவாங்க.
பார் வியாசன் ஆண்டியோட அம்மா மாமாவோடையும் நிற்கிறேன். இந்த கிருத்திகா மாமாவோடையும் ஆண்டியோடையும் நின்று ஃபோட்டோ எடுக்கிறா, வீடியோ எடுக்கிறா பாருங்க. உண்மையில நல்லா தான் இருக்கு.
தாத்தா மணி இந்த டிஷர்ட்டுக்கு அவளுக்கு நல்ல போல்டான கலர்.
அந்த வினோதாவும் நின்று எடுக்கிறா பாருங்க. அவை அந்த டிஷர்ட்டுக்கு நல்லா இருக்கு. ஓகே,
முன்னுக்கு இருக்கிற பின்னால
பின்னால் முகம் தெரியலையே
முகம் தெரியாது, முதுகு
பாருங்க. அங்கே
நல்ல வடிவா வளர்த்திருக்கிறாங்க என்ன.
அவங்க வெள்ளத்தோட நின்று அந்த இடத்துல வீடியோ எடுக்கிறாங்க வந்து பாருங்க. இதான் அந்த சத்தம் உங்களுக்கு ஏற்கனவே காட்டியிருங்க பாருங்கள். இந்த சத்தம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? சத்தம் சுற்றி வேற ஆறு தானே பாருங்கள். அந்த ஆறு ஆற்றை காட்டுறோம், இங்காலையும் காட்டுறோம் பாருங்கள். அப்படியே இந்த ஆறு அப்படியே எங்கிட்ட போகுதுன்னு தெரியலை. நான் நினைக்கிறேன் இது பழைய காலத்து மன்னனாக்கள் வாழ்ந்த அர சத்தவாக தான் இருக்கும். என்ன அவங்க ஆற்றோட ஆ ஆறெல்லாம் வச்சு இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கும் இந்த இடத்துல. இந்த சத்தவை பார்க்கும்போது அதுக்குள்ளே வாசல் பாருங்க. அந்த ஆற்று ஆறு ஆறு வாசல் போகுது உள்ளுக்கு போய் தண்ணி பின்னுக்கு நான் பின்னால் காட்டிக்கணும் அந்த முன்னுக்கு. அதான் அந்த இது அந்த தண்ணி அங்கே கிட்ட போகுது பாருங்க. அதுக்குள்ளால போய் தண்ணி இப்படியே எங்கேயாட்ட வந்து இங்கே ரொம்ப அழகாக இருக்கும் இந்த இடத்த. இந்த இடம் வந்து லியோன், லியோனில் நிற்கிறோமா. லியோன்லேருந்து ஒரு நூற்றி பத்து கிலோமீட்டர் தள்ளி நிற்கின்றோம். இந்த இப்போ நாங்கள் ஃபோட்டோ எடுத்தோன்னா பாருங்கள், வீடியோ எடுத்தோம், ஃபோட்டோ எடுத்தோம், எல்லோரும் வந்து அந்த இடத்துல அந்த அந்த இந்த பொம்மை படத்துக்கு ரெண்டுக்கும் எடுத்து வந்துருக்குறாங்க பாருங்க. எல்லாரும் இந்த அமுதாக்களுக்கு அவங்கால
ஆனா நான் புடுங்குறேன். ஏன்னா அஹ் சும்மா தண்ணியில எரிக்க போறேன்.
இதுதான் தண்ணி
கொடுக்கக்கூடாது.
அந்த முந்தி
இந்த சத்தம் நாங்கள் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டியிருக்கிறோம். இந்த காணொலியை நாங்கள் தனியாக போட்டு விட்றோம் பாருங்கள். இந்த காணொலி இங்கே பாருங்க, சத்தம் உள்ளே போகிற தண்ணி பார்த்தா நீங்கள் நான் காட்டினானே அப்புறம் என்ன திருப்பி திருப்பி காட்டுவான். நான் ஒரு அழகிய இடம்தான். சில போல லியோவில் இருக்கிறாக்களே இது வந்து பார்த்தாலும் தெரியல. இப்போ அவையிட்ட கிட்ட எவ்வளோ வந்து பார்க்கல அந்த சத்தம். அவ்வளோதான். எவ்வளோ லியோனில் எவ்வளோ அழகான இடம் இருக்குன்றதை தான் இதை காட்டிக்கிட்டு
அப்படி அப்படி இந்த இது இல்லை நிற்கிறேன்.
போய்.
ம் இல்ல இல்ல கொத்துமடி பாஞ்சு பறந்து இல்லையா கொத்தும் பறந்து.
ஓகே, இத்துடன் இந்த சத்தம் காணொலி இத்துடன் முடிக்கின்றோம். முடிச்சு போட்டு நாங்கள் அடுத்த பயணம் எங்கேன்னு தெரியலை, யோசிப்போம். அடுத்த பயணத்தை நான் உங்களை காட்டுறோம். இந்த ரோட்டை பாருங்கள், இதுதான். இதில் ஒரு ரெஸ்டாரண்டும் இருக்குது, வீடுகளும் இருக்குது. இவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா. ஓகே, இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்ள போகிறோம். ஓகே.